ஓம் ஸ்ரீம் கிரீம் ஐ குபேரலட்சுமியை கமலதாரிண்யை தனாகர்ஷின்யை ஸ்வாகா. தனவான்கள் பட்டியலில் முதலிடம் பிடிப்பவரும் பிறருக்கு கொடுக்கும் ஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில் இருப்போரும் பலருக்கும் வழிகாட்டியாய் இருக்கும் ஒளியின் இருப்பிடமாய் சிம்மத்தின் சிகரமே, எதிர்கால உலகத்தின் உன்னதமே. சிம்மத்தில் பிறந்தவர்கள் ஆளுமை படைத்து அரசனாகும் பேரரசனாய் இருக்கும் தனவான்களே, அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, உலகெங்கும் இருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாழ பிறந்தவர்கள், உலகத்தை ஆள பிறந்தவர்கள், தனவான்கள் பட்டியலில் இடம் பிடிப்பவர்கள், மெகா கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இருப்பவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதலிடம் பிடிப்பவர்களில் பல தலைமுறை ஸ்திரச்சொத்து சேர்த்து வரும் சிம்மராசி நாயகன், சிம்மராசி கிரகங்கள் உங்களுக்கு கோடான கோடி யோகங்கள், கோடான கோடி நன்றிகள் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று பாட்டு பாடி நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கழிக்க போகிறீங்க, சந்தோஷமாய் திகைக்க போகிறீங்க. ஏனெனில் சந்தோஷ களி விளையாட்டின் கடவுள் விநாயகப் பெருமானின் பூரண அருள் பெற்றவர்கள் சிம்மத்தினர். சிம்மத்தினர் குலதெய்வத்தின் குருவருளும் திருவருளும் பெற்றவர்கள். ராமதேவர் சித்தரின் அனுக்கிரகமா அமானுஷ்ய சக்தி அதிகம் பெற்றவர்கள் பூலோகத்தில் சிம்மத்தினர் மட்டுமே. சிம்மத்திற்கு நிகர் சிம்மமே. சிம்மத்திற்கு எதிரி யாரும் இல்லை, அவர்களே அவர்களுக்கு எதிரியா இருக்கின்றார்கள். ஏனெனில் பெரும்பாலும் இந்த ராசின சுக வாழ்வுக்காக அடுத்தவர்கள் ஆலோசனை கேட்பது மிகப்பெரிய தவறு என்று நான் கூறுகிறேன். இவர்கள் செய்யும் காரியத்தை தன்னுடைய சுய முயற்சியின் போய் எடுத்தால் வெற்றி பெறலாம். ஏனெனில் இவருக்கு புத்திசாயத்தை தரக்கூடிய புதன் பகவான் பாகிஸ்தானத்திலேயே அதி உச்சம் பெற்று லாபஸ்தானமாக இருப்பதா இவர்கள் அடுத்தவர் பேச்சை கேட்டு நடப்பவுடன் எடுக்க முடிவு அனைத்தும் சுயமாக எடுக்க வேண்டும், சொந்த முயற்சியின் பேர் எடுக்க வேண்டும். வெற்றி இவர்களை நோக்கியே வரும். இவர்கள் பெரும்பாலும் ஆளுமை சக்தி படைத்தவர்களாய் இருக்கின்றார்கள், அரசாலும் யோகம் படைத்தவர்களாய் இருக்கின்றார்கள். சிற்றின்ப காரியத்தில் இவர்கள் ஈடுபடக்கூடாது.
சிறிய அதாவது குடுக்கல் வாங்கல் இவர்கள் ஈடுபடக்கூடாது. பெரும் ஸ்தானத்தை, கோடிகளை, பல கோடிகளை, மில்லியன்களை ஆள பிறக்கும் அகிலத்தின் நாயகன் சிம்மம் சூரிய பகவான், அகிலத்தையும் ஒளி கொடுக்கும் நாயகன். ஆளுமைக்கு தரம் போனவங்க. முதலிடம் இல்லாத இடத்தில் இவர்களுக்கு மதிப்பு இருக்காது. இவர்கள் அந்த இடத்தில் இருக்க மாட்டார்கள். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும் என்று ஒரு ஸ்தாபனம், ஒரு மாலை மரியாதை உள்ள இடத்திற்குள் இவர்கள் இல்லாத இடத்தில் இவர்கள் இருக்க மாட்டார்கள். ஏனெனில் சிம்மத்திற்கு முதல் மரியாதை வேண்டும். ஏனெனில் ஒளிக்கிரகம் ராஜகிரகம் என்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவர்களுக்கு ராகு கேது என்று சர்ப்ப கிரகத்தால் கரும்பாம்பு செம்பாம்புவால் இவருக்கு யோகம் கிடைக்குமா, அதியோகம் கிடைக்குமா என்றால் ராஜாதி ராஜயோகம் கிடைக்கப் போகின்றது. பெரும் பொருள் வரவு அடிக்கப் போகின்றது. அது எப்படி? மே பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சிக்கு நான்கு நாளுக்கு பிறகு வருவதுதான் உலகத்தை ஆளும் நாற்பத்தி ஆறு வருடத்திற்கு வரும் மிகவும் அற்புதமான ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்மத்திற்கு மிக பெரும் ராஜயோகத்தை கொடுக்க போகின்றது. ஏனெனில் ராசியிலேயே கேது பகவான் உட்கார்ந்து சிம்மத்தில் சிம்மத்தில் விநாயகப் பெருமான் ஏற்கனவே அருள் பெற்றவர் சிம்மத்தினர். இந்த சிம்மத்தினருக்கு விநாயகப் பெருமான் அருள் கிடைப்பதால் பூர்ண அருள் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களின் அருளும் பெற்று இவர்கள் ஞான மார்க்கத்தில் ஜொலிக்க போகிறாங்க. இவர்கள் அன்பாய் ஆதரவாய் காரியத்தை எளிமையாக சாதிக்க போகிறாங்க. இவர்கள் பொருள் வரவு வருவது இவர்களுக்கே தெரியாது. ஏனெனில் பெரும்பணத்தை திரட்டக்கூடிய ஸ்திரச்சொத்துக்கு அதிபதியாகிய பல கோடியை வெகுவா சம்பாதிக்கக்கூடிய இந்த கலியுகத்தின் நாயகன் கிரானைட், ப பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சி, ஐடி துறை, எலக்ட்ரானிக் துறை என்று சொல்லக்கூடிய மொபைல் டெலிகம்யூனிகேஷன் துறைக்கு சொந்தமான இந்த கலியுகத்தை ஆளும் ராகு பகவான், சினிமா துறை ஆளும் ராகு பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் இருப்பது தான் விசேஷம். ஏனெனில் பெரும்பாலும் இந்த கும்பமனையில் உதித்தவர்கள் பெரும்பாலும் சோடை ஆவதில்லை. ஏன்? கும்பம் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு லாபமனை. அந்த லாபமனையில் சனி வருவது இந்த சிம்மத்திற்கு லாபத்தை தான் கொடுக்கும். ஏனெனில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் ஆறிற்குள் எட்டிலும் இருந்து விரது தன யோகத்தை சிம்மத்திற்கு வாரி விளந்து கொண்டிருக்கின்றார். அதே இடத்தில் சனி கும்பமெட்டில் செல்லும் பொழுது சனியின் காரத்துமார் ராகு செயல்பட போகின்றார். சனியும் ராகுவும் ஒன்றே. சனிக்கு பத்தொன்பது வருஷம், ராகுவுக்கு பதினெட்டு வருஷம். திசைகளும் இருவரும் ஒத்துப்போகின்ற இருவரும் கருப்பு கிரகங்கள், இருவரும் நட்பு கிரகங்கள், பணக்கிரகங்கள். சனி வீட்டில் ராகு வரும்பொழுது, சுக்கிர வீட்டில் ராகு வரும்போது பெரும்பாலும் பெரும் பணவரவுகளை இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த ராகு உட்கார்ந்திருக்கும் அதிபதி சனி பகவான் குரு பகவானுடைய நீர் வீட்டில், அதாவது மீன வீட்டில் உட்காரும்போது இவர்களுக்கு தண்ணீர் போர் பணம் பல வழிகளில் இந்த ஜாதகருக்கு வந்து கொண்டிருக்கும். இது நிதர்சனமான உண்மை. பணம் எப்படி வரும் எப்படி வரும் என்று தெரியாது. எதிர்பாராத வழிகளில் லாட்ரி, புதையல் யோகம், பெரும் பொருள் வரவு கிடைத்து இந்த காலகட்டங்களில் இந்த ஒன்றரை வருட காலம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்குள் பெரும் பணத்தை திரட்ட போகிறாங்க சிம்மத்தினர். கேந்திர ராகு கேல யோகத்தை தரப்போகின்றது, கோடீஸ்வர யோகத்தை தரப்போகின்றது, சிலருக்கு மெகா சூப்பர் தன யோகத்தை தரப்போகின்றது, சிலருக்கு பல கோடிகளில் விலை உள்ள மிகப்பெரிய ஸ்திர சொத்தை வாங்கக்கூடிய அபார்ட்மெண்ட்ஸ் என்று வாங்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு பெரும் பொருள் பெரும் பொருள் தனவரவு வரப்போகின்றது. ஏனெனில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாம் ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையாய் வாழ்ந்திடுவான். இன்னது கேளு, தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோ முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பேசுமந்த கேந்திரத்தில் ராகு பகவான் ஒன்று நான்கு ஏழு பத்தில் வந்து ராகு பகவான் திசை, ராகு பகவான் புத்தி, ரா அந்தரம் நடக்கும் இந்த ஜாதகருக்கு எதிர்பாராத பண வரவுகளை தனவரவுகளை கொடுத்து அரசாங்கத்துக்கே நிதி கொடுக்கிற அளவுக்கு பதிப்படைத்தவரா நிதி படைத்தவரா தன வரவு பெற்ற மெகா குபேரனாக வரக்கூடிய அந்த அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வரக்கூடிய பெரும் தனவரவுகளை இந்த ஜாதகருக்கு நிதர்சனமாய் இந்த காலகட்டங்கள் ராகு பகவான் கொடுப்பது உண்மை. கணவன் மனைவிக்குள் பிரிவினைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தனவரவுக்கு பஞ்சம் இருக்காது.
சிலருக்கு இந்த காலகட்டங்களில் ஏழில் உள்ள ராகுவினால் இருதார யோகமும் ஏற்பட போகின்றது. அதனால் பொருள்வரவும் ஏற்பட போகின்றது. சில சினிமா துறையில் கொடிகட்டி பறக்கப் போகின்ற சாதாரண நிலையில் உள்ள நடிகர் இந்த ரெண்டு வருட காலங்களில் உச்ச நடிகராக பெரும் பொருள் சம்பாதிப்பவராக சினிமா தயாரிப்பாளரையும் சினிமா நடிகரும் இந்த ராகு ஆட்டி படைக்கும் நேரம் இது. ராகுவின் இது ஆண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு ராகுவின் சூட்சமங்கள் நிறைந்த ஆண்டு. ஏனெனில் சிம்மத்திற்கு ரெண்டாயிரத்தி இதற்கு பிறகு வரும் ராகு ஆறாம் இடத்து வரும்போது அஷ்டலட்சுமி யோகத்தை தரும். அந்த வகையில் ராகு இவர்களுக்கு இருபத்தி ஐந்திலே இவர்கள் குபேரத்தனகர் பட்டியலில் இவர்களை சேர்த்து விடுகின்றது. சிம்மத்தினர் மிகவும் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. அதனால்தான் இந்த விநாயகர் பெருமான் அருள் பெற்றவர்கள் செம்பாம்பு லக்கணத்திலையும் கேந்திரத்தில் ராகு உட்பாது உட்கார்ந்திருப்பது விசேஷத்தன யோகம். இப்படிப்பட்ட ராகு பகவானை குரு பகவான் ஏற்கனவே அதாவது மே பதினான்காம் தேதியே கும்பமனையை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் போது இந்த ராசி புனிதம் அடைகின்றது. சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் விருத்தி அடைகின்றது. ஏழாம் இடம் என்று சொல்வது மனைவி வழி ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம், தொழில் பங்கமைப்பு ஸ்தானம். அந்த வகை நல்ல கூட்டாளிகள், நல்ல பங்குதாரர்கள் கிடைத்து இந்த இரண்டரை வருட காலங்களில் இவர்கள் பெரும் பொருள் வரவையும் தனவரவையும் கிடைத்து மெகா பணக்கார பட்டியலில் இவர்கள் இடம்பெறப்போவது உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே ராகு பகவான் ஏழாம் இடத்தில் திக்பலம் பெறுகிறது என்று சில நூல்கள் சொல்லுகின்றன. அந்த வகையில் ஏழில் உள்ள ராகு வந்து பெரும் பணயோகத்தையும் தனயோகத்தையும் கொடுத்து சிலருக்கு, ஏன் பலருக்கு ஸ்திர சொத்தை வாங்கக்கூடிய குதூகலத்தை கொடுக்கும். ஏன் குதூகல ராகு என்று சொல்லுகிறேன் என்றால், குதூகலம் என்றால் ஆனந்தம் என்று பொருள், சந்தோஷம் என்று பொருள், களிப்பு என்று பொருள், பேரானந்தம் என்று பொருள். அதாவது ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் பண நெருக்கம் வரும்போது சந்தோஷம் என்பது இருக்காது. ஆனால் பணப்பெருக்கம், மானிட்டேஷன் ஆன், அதாவது மணி ரொட்டேஷன் ஆகும்போது இவர்களுக்கு தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் வருவது முகத்தில் சந்தோஷமும் ஜாய்புள்ளி களிப்பும் ஏற்படும். அந்த வகையில் இருபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதியிலிருந்து இவர் வாழ்க்கையில் சந்தோஷமும் குதூகலமும் பெற்று மிகவும் குபேரத்தன பட்டியலில் இவர்கள் இடம்பெறப்போவது உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். ஏனெனில் அந்த வகையில் சிம்மத்தினர் மிக பெரும் யோகசாலிகளாகவும் மிக பெரும் தைரியசாலிகளாகவும் வருகின்றார்கள். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று நாம் சொல்லும் அளவுக்கு இவரை ராகுபகவான் இவர்களை சந்தோஷமாய் திகக்க வைக்கப் போகின்றார். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று வைர வரிகளின்படி ஆயிரம் கைகள் தடுத்து நின்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சிம்மத்தை தடுக்க ஒரு லட்சம் கைகள் வந்தால் தடுக்க முடியாது. ஏனெனில் இவர்களுக்கு வரவேண்டிய வரத்துக்கள் எட்டு திக்குகளிலிருந்தும் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைத்து பெரும் பொருள் வரவு கெட்டு குபேர தனயோக பட்டியலில் இவர்கள் இடம்பெறப்போவது உண்மை. இப்படிப்பட்டவர்கள் மேலும் இந்த தனயோகத்தை பெருக்கிக் கொள்ள அவசியம் ராகு பகவானு கூடிய தமிழகத்தில் சேத்திரஸ்தலமான திருநாகேஸ்வரம், கும்பகோணம் மாவட்டத்திற்கும் திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிறு மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் ராகு கால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் ச சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த பால் அபிஷேக நிகழ்ச்சியை பார்த்து மனம் குளிர்ந்து ராகு பகவானை சந்தோஷமாய் துதித்து வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாய் வரும், வளமாய் வளரும் மலரும். வாறு சேர் நெடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சீதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நச்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானை மனதார துதித்து வழிபட்டு நெய்விளக்கு ராகு பகவானுக்கு நாற்பத்தி நாற்பது என்று எண்ணிக்கையில் போட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கை ராஜயோகமாய் இன்பமாய் மாறும். செல்ல முடியாதவர்கள் பக்கத்தில் உள்ள ராகு பகவான் ஆலயம் சென்று அல்லது துர்காதேவி ஆலயம் சென்று துர்காதேவியும் வழிபட்டு துர்காதேவிக்கு ராகு பகவானை நீங்கள் மன மனதார துதிக்கும்போது ராகு பகவான் நன்மையை செய்வார். ஓம் காத்யாயனாய வித்மகே கந்தியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிற சோதயாத்து என்று துர்காதேவியை வழிபட்டு வரும்பொழுது ராகு பகவான் மனங்குகிழ்ந்து இவருக்கு செய்ய வேண்டிய யோகத்தையும் விருத்தடையும் செய்வார். மேலும் திருப்பாம்புரம் சென்று மயிலாடுதுறை அவர்கள் திருப்பாம்புரம் சென்று அங்கும் வழிபடலாம். முடியாதவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பேரையூர் திரு நாகநாதர் ஆலயம் சென்று திருநாகநாதரையும் வழிபட்டு வரலாம். இப்படி வழிபட்டு வரும்போது இந்த ரெண்டரை வருட காலங்களை பேரும் புகழும் செல்வாக்கும் பெற்று ஸ்திர சொத்து பட்டியலை இடம்பெற்று பெரும் பொருள் வரவு கிடைத்து ராஜாதி ராஜயோகம் பெற்று அரசியலிலும் விஸ்தாரம் ஏற்படைய மந்திரி யோக பதவி ஏற்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குபேர பகவான் தலப்பட்டியலில் இது சிம்மராசி இடம்பெற போகிறது. உண்மை உண்மை உண்மை.